நம்மளுடைய வளர்ச்சி, நான் நினைச்சது நடக்குது. சத்தியத்துக்கு சம்பந்தப்பட்ட ஞானம் புரிய ஆரம்பிச்சிரும். ஞானம் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அனைவருக்கும் கொடுக்கணும், கொடுக்கறது தான் டியூட்டி. தன்னுடைய செயல்களுக்கு தானே பொறுப்பு, எது நடந்தாலும் சிருஷ்டியில. எல்லோருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைமென்ஷன்ஸ் அப்படின்னா ஏதோ வேற உலகங்கள் வேற லோகங்கள் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் டைமென்ஷன்ஸ் அப்படின்னா நம்மளுடைய வளர்ச்சி. அந்த வளர்ச்சி நமக்கு தெரிஞ்சே எப்படி வரும்? ஃபர்ஸ்ட் டைமென்ஷன் என்ன, செகண்ட் டைமென்ஷன் என்ன, தேர்ட் டைமென்ஷன் என்ன, இப்படி நம்ம தெரிஞ்சுக்கினே போகும் பொழுது நம்ம எந்த டைமென்ஷன்ல இருக்கிறோம் அப்படின்னா நான் என்ன நிலை அடைந்தேன், அடுத்த ஸ்டெப்புக்கு நான் என்ன எப்படி உயர்த்து கொள்ளணும் அப்படின்னு நமக்கு புரிஞ்சிரும். ஃபர்ஸ்ட் டைமென்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் போயிட்டு இருக்குது. நம்ம ட்ரெயின்ல உட்கார்ந்து இருக்கிறோம். நம்மளுக்கு அந்த சைடு இந்த சைடு மட்டுமே தெரியும், வேற எதுவும் தெரியாது. அப்படின்னா கொஞ்சம்தான் தெரியும். நெக்ஸ்ட் செகண்ட் டைமென்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு போட்டு, கப்பல் வச்சுக்கலாம். ஒரு கப்பல்ல போகும் பொழுது மேல கீழே முன்னு பின்னு எல்லாமே பார்க்கலாம். அப்போ ட்ரெயின் விட நம்மளுடைய வியூ ஜாஸ்தியாயிடுச்சு. வியூன்னா நிலை ஜாஸ்தியாயிடுச்சு, நிறைய பார்க்க முடியுது. ட்ரெயின்ல நிறைய பார்க்க முடியாது, கப்பல்ல பார்க்க முடியுது. இது செகண்ட் டைமென்ஷன். தேர்ட் டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர்ல போறோம், எப்படி இருக்கும்? எல்லாமே தெரியும், தூரத்துல இருக்கிறது தெரியும், கீழே தெரியும், சைட்ல தெரியும், அழகா இருக்கும் ஹெலிகாப்டர்ல போகும் பொழுது. அப்போ நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருக்கிறோம், அடுத்த வியூ திருஷ்டிக்கு போயிருக்கிறோம். இது மூணு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 3 டைமென்ஷன் மனிதனுக்கு சம்பந்தப்பட்டது.
காலம், இடம், சூழ்நிலை. That is, ஒரு மனிதன் ஒரு டைம்ல, ஒரு காலத்துல, ஒரே சூழ்நிலையில இருக்க முடியும். இன்னொரு காலத்துல, இன்னொரு இடத்துல, இன்னொரு சூழ்நிலையில இருக்க முடியாது. இது எப்படி? நார்மல் ஹியூமன் பீயிங், தியானம் செய்யாதவர்கள், தேர்ட் டைமென்ஷன். இப்போ நம்ம என்ன சொல்றோம்? தியானம் பண்ணுங்க, தேர்ட் ஐ வரும், இன்னும் பண்ணுங்க, நிறைய வரும் அப்படின்னு சொல்றோம். தியானம் பண்ணும் பொழுது தேர்ட் ஐ வரும் பொழுது ஃபோர்த் டைமென்ஷனுக்கு வர்றோம். எப்படி? உடல் இங்கே தான் இருக்கும், வேற காலத்துக்கு போறோம், வேற உலகத்துக்கு போறோம், வேற சூழ்நிலைக்கு போறோம். ஒரு புத்தர் பார்க்கிறோம், ஒரு ஜீசஸ் பார்க்க முடியுது. எப்படி முடியுது? தேர்ட் டைமென்ஷன் பிசிக்கல் ஸ்டேட்ல இருந்து ஆஸ்ட்ரல் ஸ்டேட்டுக்கு வந்திருக்கிறோம். இது ஃபோர்த் டைமென்ஷன். இந்த ஃபோர்த் டைமென்ஷன்ல தியானம் பண்ண பண்ண நிறைய பையங்கள் வரும். நான் நினைச்சது நடக்குது, எனக்கு இன்னும் வேணும், எனக்கு இன்னும் வரும் அப்படின்னு நினைச்சா மறுபடியும் அங்கே ஸ்டாப் ஆயிடுவோம். ஜஸ்ட் இது ஒரு ஸ்டேஜ் அப்படின்னு விட்டாக்கா அடுத்த ஃபிஃப்த் டைமென்ஷனுக்கு போக முடியும். அதே போல உடல் விட்டவங்க கூட ஃபோர்த் டைமென்ஷன், அவங்களுக்கு பாடி இருக்காது, இங்கதான் இருப்பாங்க. அதனால அவங்க கூட ஃபோர்த் டைமென்ஷன். இவங்களுக்கு சகாயம் செய்வதற்கு செவன்த் டைமென்ஷன் மாஸ்டர்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. அது அடுத்து பார்க்கலாம். ஃபோர்த்து இருக்கும் பொழுது உஷாரா இருக்கணும். மெடிடேட்டர்ஸ் அண்ட் மாஸ்டர்ஸ் நம்மளுடைய சுய நிலைமை குறைச்சிட்டி உலக நன்மை அப்படின்னு போகும் பொழுது அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ஃபிஃப்த் டைமென்ஷன் அப்படின்னா ஒரு நல்ல தன்மை இருக்கிற இடம். இப்போதான் ஸ்பிரிச்சுவாலிட்டியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தியானம் பண்ண ஸ்பிரிச்சுவாலிட்டி கிடையாது. தாடை வந்தாலே ஸ்பிரிச்சுவாலிட்டி கிடையாது. Third eye convert to fourth eye. ஞான கண்ணா மாத்தணும். திவ்ய கண், மூன்றாம் கண், நாலாவது கண்ணா மாத்தணும். அதுதான் ஞான கண், விஸ்டம் ஐ. எப்போ ஞான கண்ணா மாத்தரோமோ அங்கே நம்மளுக்கு ஆன்மீகம் கரெக்டா வந்து சேரும்.
நல்ல தன்மை இருக்கும், அது காட்ட முடியும். அதவரைக்கும் நம்ம சொல்ற ஒன்னஸ் ஈஸி கிடையாது. ஃபோர்த் டைமென்ஷன்லவே நிறைய பேரு பிறவி கணக்குல மாட்டிக்குவாங்க. எனக்கு அது தெரியுது, இது தெரியுது, அதை வருது, இதை வருது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவங்க ஸ்ட்ரக் ஆயிடுவாங்க. அவேரா இருக்கணும், புக்ஸ் படிக்கணும், அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். இது ஃபிஃப்த் டைமென்ஷன். சிக்ஸ்த் டைமென்ஷன் போகும் பொழுது சத்தியத்துக்கு சம்பந்தப்பட்ட ஞானம் புரிய ஆரம்பிச்சிரும். That is நம்மளுக்கு உணர ஆரம்பிச்சிரும். அது வரைக்கும் நம்ம சத்தியத்துக்கு சம்பந்தப்பட்ட ஞானத்தை உணர முடியாது. இந்த 6 டைமென்ஷன்ஸ் எப்படின்னா, தியானம் செய்யாதவங்க தேர்ட் டைமென்ஷன் கிண்டர் கார்டன். அடுத்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க 4, 5, 6 இவங்க பிரைமரி ஸ்கூல். அடுத்த ஸ்டேஜுக்கு போகும் பொழுது செவன்த் டைமென்ஷன். இதுல நம்ம வந்து செவன்த் டைமென்ஷன் மாஸ்டர்ஸ் மற்ற மாஸ்டர்ஸுக்கு ஹெல்ப் செய்வதற்கே பிறவி எடுத்து வருவாங்க. வித் பாடியோட இருக்கிறவங்களுக்கு, வித்தவுட் பாடியோட இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே கைட் பண்றதுக்கு வருவாங்க. இங்கே அவங்க கொஞ்சம் பார்த்து தான் செய்வாங்க. இவங்களுக்கு தியானம் சொல்லலாமா வேண்டாவா, செய்ய மாட்டாங்க. ஞானம் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன எண்ணிட்டு செய்வோம். இங்கிலிருந்து நம்ம எய்த்து டைமென்ஷன் போகும் பொழுது நம்மளுக்கு டிட்டாச்மெண்ட் வர ஆரம்பிச்சிடும். டிட்டாச்மெண்ட் அப்படின்னா அட்டாச்மெண்ட்ல டிட்டாச்மெண்ட். அப்படி இருக்கிறது தான் உண்மையான ஆன்மீகம். வெறும் டிட்டாச்மெண்ட் ஆன்மீகம் கிடையாது, வெறும் அட்டாச்மெண்ட் ஆன்மீகம் கிடையாது. அட்டாச்மெண்ட்ல டிட்டாச்மெண்ட். இது எய்த்து டைமென்ஷன்ல வரும் நம்மளுக்கு. இவங்க எப்படி இருப்பாங்க, இவங்களுக்கு சொல்லலாமா, இவங்களுக்கு கொடுக்கலாமா வேண்டாவா யோசிக்க மாட்டாங்க. ஆனா இவருக்கும் கொடுக்கணும், கொடுக்கறது தான் டியூட்டி. அவங்க எப்படி இருக்கிறாங்களோ நமக்கு சம்பந்தமே இல்லை.
இப்படி பார்த்தா அந்த குவாலிட்டிஸ் பத்ரிஜி 4th 8th dimension வரைக்கும் நம்மளுடைய மாஸ்டர்ஸ் வளர்த்து வச்சிருக்காரு. எப்படி பார்க்காதீங்க, எல்லாருக்கும் கொடுங்க, அவ்வளவுதான். யாரு எப்படி இருக்கிறாங்களோ சம்மந்தம் இல்லை. அப்போ நம்மளுடைய வளர்ச்சி ஒரே இதுல அங்கிலிருந்து இது வரைக்கும் ஜம்ப் ஆயிட்டு இருக்குது. இங்கே கூட உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட தாக்கம் நம்மளுக்கு இருக்கும். இங்கே கூட தப்பிக்க முடியாது, ஈஸி கிடையாது, கொஞ்சம் இருக்குதா செய்யும். அடுத்த 9th dimension போகும் பொழுது அவங்க யார் அப்படின்னா ஒரு புத்தர், ஒரு மகாவீரர், ஒரு கிரைஸ்ட், ஒரு முகமது பிரவக்தா அப்படின்னா அவங்களிருந்து ஒரு மத்தமே உருவாகி வருது. அந்த ஸ்டேட்ல அவங்க இருப்பாங்க. உலகத்துடைய தாக்கம் அவங்களுக்கு இருக்காது. கம்ப்ளீட் அவங்க பூமியிலிருந்து யூனிவர்ஸுக்கு கனெக்ஷன் இருக்கும். இங்கே பூமிக்கு அவங்களுக்கு கனெக்ஷன் இருக்காது. கம்ப்ளீட் டிட்டாச்ல இருப்பாங்க. இது 9th dimension. இது என்ன சொல்லலாம் அப்படின்னா மிடில் ஸ்கூல். என்னடா இது கிண்டர் கார்டன், பிரைமரி, மிடில் ஸ்கூல்னு சொல்றாங்க, அவ்வளவுதானே நம்ம அப்படின்னு நினைப்போம். மேல உலகங்கள்ல அவங்களுக்கு நம்ம அப்படிதான் தெரியும். நம்மளுடைய ஹையஸ்ட் பர்சன்ஸ் அப்படின்னா கிரைஸ்ட், கிருஷ்ணர், முகமது பிரவக்தா, புத்தர். 10th dimension அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஆள் கிடையாது, ஒரு நபரா கிடையாது, ஒரு சைத்தன்யம். அப்படின்னா பூ சைத்தன்யம், சந்திர சைத்தன்யம் அப்படின்னு சொல்லுவோம். எப்படி சைத்தன்யமா சொல்றோம்? பூமியை என்ன சொல்றோம்? பூமாதா. அந்த ஹையர் கான்சியஸ் நம்ம தங்கறதுக்கு ஒரு பெரிய உருவமா எடுத்துட்டு வரும் பொழுது அது சைத்தன்யமா சொல்லுவோம். சந்திரன், பூமி, அந்த கான்சியஸ். அடுத்த ஸ்டேஜ் 11th அப்படின்னா சந்திர சைத்தன்யம், சூரிய சைத்தன்யம், பூ சைத்தன்யம் எல்லாமே சேர்ந்து இருக்கும். ஒரு மில்கி வே. அடுத்த சைத்தன்யம், அடுத்த கான்சியஸ். இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு டஃப்பா இருக்கும். எதுக்குன்னா ஒரு ஆளு, உருவம், அதுக்கு பேரு அப்படின்னு இருக்காது, சைத்தன்யமா இருக்கும். நம்ம தான் கொஞ்சம் பேரு வச்சு புரிஞ்சுக்கிறோம்.
அடுத்தது 12th dimension, that is Paramatma state, Adi Buddha பகவான் தன்னுடைய செயல்களுக்கு தானே பொறுப்பு. எது நடந்தாலும் சிருஷ்டியில, that is சிருஷ்டி கர்த்தா, சிருஷ்டி சாட்சி. எப்போ நம்ம படிப்படியா சிருஷ்டி கர்த்தா சிருஷ்டி சாட்சி அப்படின்ற ஸ்டேஜுக்கு போறோமோ, ஒரு ஆதி புத்த பகவான் அந்த கான்சியஸ்க்கு போறோம். வேற வேற ஒர்க்ஸ் எடுப்போம் அதர் உலகங்கள்ல. இது 12 டைமென்ஷன். புரியுது அப்படின்னு நினைக்கிறேன், கொஞ்சம் புரிய வச்சிருக்க அப்படின்னு நினைக்கிறேன். Thank you masters, thank you.